ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளை சுண்டல் மசாலா தான் நம்ம ஈவினிங் பசங்க ஸ்நாக்ஸ்க்கு செய்ய போகிறோம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கிங்க. நான் ஒரு கப்பு ஊற வச்சுருக்கேன், காலையில் தான் ஊற போட்டேன். இதுக்கு தேவையான பொருட்களை பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி பேஸ்ட்டு, சோம்புத்தூள், ஜீரகத்தூள், அப்புறம் மல்லித்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெல்லம். சுண்டல் வேக வச்சுருந்தோம்னா ஒரு 10 நிமிஷத்தில் அதை செஞ்சிடலாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு குழந்தைங்களுக்கு. ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் விட்டுட்டு சோம்பு தூள் போட்டுக்குங்க. நான் வாரத்தில் 2 நாள் இது மாதிரி செஞ்சு கொடுப்பேன் எங்கள் குழந்தைங்களுக்கு. கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கு ஹைஜீனிக்காக இருக்காது நமக்கு. கடைங்களில் சுண்டலெல்லாம் ஒரு டைம் சும்மா கழுவி இருப்பாங்க. அதனால் நான் வீட்டிலே செஞ்சு கொடுத்துருவேன். நல்லா ஆனியன் போட்டு நல்லா வணக்கிக்கணும். இதை வணக்கிட்டு நான் செஞ்சிகிட்டே இருக்க பார்த்திங்கன்னா மழை ரொம்ப பயங்கரமாக வர ஆரம்பிச்சிருச்சு, இருண்டுக்கிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்க இந்த மல்லித்தூளை போட்டுக்கணும். நான் எல்லாமே வந்து இடிக்கல்லில் வச்சு இடிச்சுக்கிட்டேன். அரைச்சி அப்பப்போ இடித்து தான் போட்டுப்பேன். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும் நமக்கு. ரொம்ப நாளைக்கு வச்சுருந்தோம்னாக்கா அந்த வாசனை இருக்காது இல்லைங்களா, ஃப்ளேவர் இருக்காது இல்லைங்களா. இஞ்சி பூண்டு பச்சை மிளகா இதை போட்டு தான் நான் வந்து இடிகல்லில் வச்சு மிக்சியில் அரைக்கல, இடிகல்லில் போட்டுக்கிட்டேன். போட்டு இடித்து போட்டுட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஜீரகத்தூள், அதுவும் இடிகல்லில் போட்டு 1 2 தான் இடிச்சிருப்பேன். நீங்கள் இருந்தால் தூளாக போட்டுக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு தேவைக்கேற்ப நான் 2 தக்காளி போட்டுக்கிட்டேன். ஒரு கப்புக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கணும். நல்லா வணக்கிடணும் பச்சை ஸ்மெல் போகிற வரலும். அப்புறம் ரெட் சில்லி பவுட்ரு ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக நல்லா வணக்கிட்டு நம்ம குக்கரில் வேக வச்சுருக்கோம் பார்த்திங்களா. இப்போ தேவையான அளவு கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கணும். இந்த சுண்டலை வந்து நல்லா வணக்கினதுக்கப்புறம் ஒரு கப்பில் எடுத்து மிக்சியில் போட்டு கொஞ்சம் கிரேவிக்காக இப்போ புளி தண்ணி ஊற்றிக்கணும். கிரேவிக்காக நம்ம வந்து தனியாக கொஞ்சம் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம், இந்த திக்னஸ்க்காக. இப்போ பார்த்திங்கன்னா வெல்லம் இதில் கொஞ்சம் போட்டுக்கணும். இது பார்த்திங்கன்னா பூரிக்கு சப்பாத்திக்கு தொட்டுக்கிற சாப்பிட்ற சன்னா மசாலா, சுண்டல் மசாலா அந்த இது கிடையாது. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு குழந்தைங்களுக்கு இதில் வந்து அந்த பானி பூரி இருக்கும் இல்லைங்களா, அதை கூட உள்ளே போட்டுக்கலாம், மிக்சர் போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வேக வச்சுருந்தீங்களா சுண்டல், வெள்ளை சுண்டலை அதில் போட்டுக்கலாம். இதை மிக்சியில் போட்டு அரைச்சி இந்த விழுதையும் இதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். கடாயெல்லாம் கழுவி விட்டு அந்த தண்ணியை இதில் ஊற்றிட்டு மிக்சியில் அரைச்சிருந்தேன்னு சொன்னீங்களா சுண்டல் கொஞ்சம், அதையும் இதில் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். வணக்கிட்டு இதுக்கு பார்த்திங்கன்னா சன்னா மசாலா பவுட்ரு 2 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இதையும் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு குக்கரை வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு 3 விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கஸ்தூரி மேத்தி இருந்தால் இதில் போடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எடுத்துட்டேன். இது வந்து ஊர்லேருந்து அம்மா வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து மிக்சர் வந்து கொடுத்து விட்ருந்தாங்க. அங்கே ஒரு பாண்டு கடைன்னு இருக்கும், அந்த கடையில இருந்து வாங்கி கொடுத்து விட்ருந்தாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதில் ஸ்வீட்டு எல்லாமே கலந்துருக்கும் இந்த மிக்சரில். இதை நான் போட்டுக்கிட்டேன். இல்லைன்னா ஆலு பூச்சி இருந்தாக்கா ஆலு பூச்சி அது இருந்தால் போட்டுக்கலாம். நான் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆனியன் கட் பண்ண ஆனியன் இது மேலே தூவிட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இல்லைனாக்கா பார்த்திங்கன்னா நம்ம வந்து காலிஃப்ளவர் வறுத்துருந்தாலும் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.